ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th pass பண்ணால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். Exam இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு ஷார்ட்லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 40 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 30 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ இந்தியன் பேங்க்லேருந்து பாருங்கள், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் பேங்க்கோட ஒரு சப்சிடி யூனிட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த self employment training unit. So இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இருக்குன்னா ஒரு 14 இடத்துல வந்து இருக்குது. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு 14 இடத்துல வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கடலூர், தருமபுரி, காஞ்சிபுரம், ஸோ கிருஷ்ணகிரி, நாமக்கல், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட், சேலம், திருவண்ணாமலை, திருவள்ளூர், திருப்பத்தூர், வெள்ளூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, இந்த மாதிரி வந்து 14 டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அட்டண்டன்ட் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 22, மேக்ஸிமம் வந்து 40 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் வந்து 10th வந்து நீங்கள் மினிமம் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து முன்னுரிமை வந்து கிடைக்கும். ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கன்சல்டேட் சேலரியாக வந்து 14,000 ரூபாய் வந்து தராங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாருங்கள், ஆனுவல் பர்ஃபார்மன்ஸ் இன்சென்டிவ் வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் இருக்கும். ஃபிக்ஸ்டு கன்வீனியன்ஸ் அலவன்ஸ் வந்து பாருங்கள் 1000 ருபீஸும், மொபைல் அலவன்ஸ் வந்து ஒரு 300 வந்து உங்களுக்கு வந்து தருவோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க கீழேயே. ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி உங்களோட நேம்லேருந்து, உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து, உங்களோட டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ், இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு ஸோ சர்டிஃபிகேட்ஸ் வந்து என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே மேலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 10th mark sheet வந்து நீங்கள் வந்து இணைக்கணும். அதேமாதிரி உங்களோட டிசி வந்து நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், Aadhaar card, smart card, PAN card, voter ID இதெல்லாம் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியாக நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சி தான் நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அட்ரஸ் திருவண்ணாமலை அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நார்மல் போஸ்ட்லேயே இல்லைனா ரேஷர் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு Exam கிடையாது. உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் வந்து பர்சனல் என்ட்ரி மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து லாஸ்ட் டேட்னா வந்து 30 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.